ஆக்சுவலா வந்து நம்ம இடி மேலேயே வந்து இதுல நம்ம வந்து குறை சொல்றோம்னா, இடி வந்து வெறும் ஆயிரம் கோடின்றான். எப்படி இது ஆயிரம் கோடியா இருக்கும்? ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாய், ஒரு குவார்டருக்கு பத்து ரூபான்னா ஒரு மாதத்துக்கு முந்நூறு கோடி, ஒரு ஆண்டுக்கு மூவாயிரத்தி இரநூறு கோடி, ஒரு ஆண்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடின்னா நீ என்ன நூறு ஆயிரம் கோடிங்கிற யாரை ஏமாத்துற? இப்ப இப்ப நான் சொன்ன ஒரு கணக்கு இருக்குல்ல, குவார்டருக்கு பத்து ரூபா, ஒரு டாஸ்மாக் கடையில ஒரு நாலஞ்சு பேர் வேலை செய்யறாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு சாதாரணமா ஒரு இருபதாயிரம் குவார்டர் விற்கணும்னா ரெண்டு லட்சம் ரூபாய்.
ம்.
ரெண்டு லட்சம் ரூபாய் அந்த நாலு பேர் பங்கு போட்டு ஆளுக்கு ஐம்பதாயிரம் எடுத்து போயிட முடியுமா? நீங்க இந்த மணி லாண்டரிங் சட்டப்படி நீங்க எல்லா விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்ற கோர்ட்டு இந்த தீர்ப்பை நேற்று நீதி அரசுகள் சொல்லி இந்த வழக்கு எல்லாமே டிஸ்மிஸ் செய்யப்பட்டது.
ம். விசாரணை என்ற பேர்ல மனித உரிமை மீறலை வந்து இவங்க செய்யறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. எங்களுடைய அதிகாரிகளை நிர்வாகிகளை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஒரு இருட்டு அறையில வச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஒவ்வொரு விசாரணைக்கு பிறகும் பஞ்சகம்மான்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
அதாவது இந்த விசாரணை முறை எப்படி நடத்தப்பட்டதுன்னு அதிகாரிகிட்ட எழுதி வாங்குவாங்க. அதுல ஒருத்தரும் வந்து என்ன துன்புறுத்தாங்கன்னு எழுதலையே. நம்ம பிடிஆர் சொன்னார்ல, தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ்னார்ல, எதுல எதுல தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ்? இதுல தான். ஒரு குழாயில இருந்து முப்பது சதவீதம் தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்னா என்ன சார், குழா ஒஞ்சி போச்சுன்னு அர்த்தம். This is not leakage, this is breakage. ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் இத்தனை யூனிட் கரண்ட் வந்து இந்த கம்பெனில வந்து யூஸ் ஆச்சு.
ம்.
அப்போ இவங்க இத்தனை கேஸை வெளியே விட்டாங்க.
ம்.
இப்போ அதே யூனிட் இவ்வளவு யூனிட் செலவாயிருக்கு, ஆனா வெளியான கேஸ்கள் வந்து பாதியா குறைஞ்சிருக்குன்னா அப்போ கரண்ட் என்னையாச்சு? கம்பெனி ஓடி இருக்கும்ல, அப்ப அந்த சரக்கு எங்க?
செந்தில்பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன்.
எங்க அமைச்சரா இருக்கணும்ன்றீங்களா வேணான்றீங்களா?
ம்.
இல்ல உங்களுக்கு என்ன கட்டிங் கிட்டிங் என்ன வருதா?
பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் S R S Sundaram Mahal, L I C அருகில், தர்மபுரி மெயின் ரோடு, ஓமலூர், சேலம் மாவட்டம். ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்து ஆள்வோம்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
பாருங்க
நேற்றைய தினத்துல கிட்டத்தட்ட நாலுக்கும் மேற்பட்ட தீர்ப்புகளை திமுகக்கு எதிரான வழக்குகளை உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் போன்ற நீதிபதிகள் தீர்ப்புகளை வழங்கியிருந்தாங்க. அதுல நீங்க டாஸ்மாக் வழக்கை நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு திமுக தரப்பு போனாங்க. போனதுலேயே அங்கிருந்து வந்து இந்த டாஸ்மாக் ஊழலுக்கான அமலாக்கத்துறையான விசாரணையை வந்து தடை செய்ய வேணாம், அது நீங்க தொடருங்கன்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறது?
ம்.
என்னென்ன சீக்கிரம் கதையை முடிக்கலையேன்னு பாக்குறோம். டாஸ்மார்க் ஊழலை பொறுத்தவரை வேற எந்த துறை ஊழல்னாலும் அதுக்கு வந்து மெட்டீரியல் எவிடன்ஸ் தேவை.
ம்.
ஃபர்ஸ்ட் டாஸ்மார்க் ஊழலை பொறுத்தவரை எல்லாமே ஐ விட்னஸ் தான் இங்கே தமிழ்நாட்டில்.
ம். ம்.
ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் பேர் குடிக்கிறதா சொல்றான்.
ம்.
அதில் குறைஞ்சது ஒரு கோடி பேர்
ஐ விட்னஸ்.
ஐ விட்னஸ் தான். டாஸ்மாக்கு கடைக்கு இல்லை எலைட் ஷாப்புக்கு போகிற எல்லாருமே ஐ விட்னஸ் தான்.
ம்.
ஆமாம் ஆமாம், பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க தான் அப்படிங்கிறது தான் இதில் சாட்சி.
ம்.
அப்போ கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடின்ற மாதிரி இது வந்து ப்ரூவன் ஸ்கேம். இது ஆக்சுவலாக வந்து நம்ம இடி மேலேயே வந்து இதில் நம்ம வந்து குறை சொல்கிறோம்னா, இடி வந்து வெறும் ஆயிரம் கோடின்றான்.
ம். ம். ம்.
எப்படி இது ஆயிரம் கோடியாக இருக்கும்? ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாய், ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபான்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து கோடி, ஒரு மாதத்துக்கு முந்நூறு கோடி, ஒரு ஆண்டுக்கு மூவாயிரத்தி இரநூறு கோடி. ஒரு ஆண்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடின்னா நீ என்ன நூறு ஆயிரம் கோடிங்கிற, யாரை ஏமாத்துற, இது எவ்வளோ கட்டிங் ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் கேட்குறாங்க.
ம்.
நம்ம அந்த மாதிரிலாம் கேட்கல, இருந்தாலும் சொல்கிறேன் நான். இப்போ இது சாதாரண இந்த நடைமுறை தெரியாதா?
ம்.
ஒயின் ஷாப்பில் வந்து ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க, ஒரு கேஸுக்கு வந்து சப்ளை பண்ணுகிற போது எழுபத்தஞ்சிலேருந்து நூறுரூவா வாங்குறாங்கன்னு என்னமோ யாருக்கும் தெரியாத உண்மையை ஈடி கண்டுபிடிச்சி சொல்ற மாதிரி சொல்றீங்கல்ல.
ம்.
பத்து ரூபா ஒரு குவார்ட்டருக்கு குறைஞ்சது வாங்குறீங்கன்னு சொல்றீங்களா? எத்தனை பேர் வாங்குறான்ற கணக்கு உங்ககிட்ட இல்லையா?
ம்.
அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகுதுன்ற கணக்கு உங்ககிட்ட இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுகிறது. டாஸ்மார்க் வந்து இந்த இடி இந்த அறிக்கையை வந்து கொடுத்த பிறகு உடனே வந்து எல்லாம் ஆர்ப்பாட்டம் அது இதெல்லாம் பண்ணாங்க. இதற்காகத்தான் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு எங்கள் அதிகாரிகளை நீங்கள் கூப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு மூணு வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்டது.
ம்.
அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வழக்கு வந்து டபிள்யூபி நம்பர் பத்து முந்நூற்றி நாற்பத்தெட்டு bar two thousand twenty five. இந்த டாஸ்மார்க் இல்லை, அது வந்து ஒரு பெட்டிஷனை போடுது. யாருக்கு அகைன்ஸ்டானா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் இடிக்கு அகைன்ஸ்டா.
ம்.
ரெண்டாவதும் அதே டாஸ்மார்க் இடிக்கு அகைன்ஸ்டா இன்னொரு பெட்டிஷனையும் போடுறாங்க. அதோட நம்பர் வந்து பத்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு bar two thousand twenty five. இன்னொன்று நம்ம ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு அடே சீஃப் செக்ரட்டரி இருக்கார்ல, அவர் சார்பாக ஒரு மனு இங்கே வந்து செய்யப்பட்டது.
ம்.
அது வந்து பத்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மூணு மனுக்களும் நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டு இடிக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டது.
ம். ம்.
இந்த ஃபர்ஸ்ட் பெட்டிஷன்ல டாஸ்மார்க் போடுது இல்லையா, அதில் வந்து இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ரெண்டாவது ரெஸ்பாண்டன்ட் இருக்கார்ல, அவருக்கு வந்து நீங்க வந்து ஒரு டைரக்ஷன் கொடுங்க, எங்க ஆட்கள், அதாவது their men, employees, subordinate, agent or any other person claiming or acting through or under them not to arrest.
ம்.
அதாவது எங்கள் துறையின் கீழ் இருக்கிற வந்து ஆட்கள், அதிகாரிகள், ஏஜென்ட்டுகள் யாரையும் வந்து இந்த மணி லாண்டரிங் ஆக்டில் நீங்கள் விசாரணைக்கு கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
விசாரணைக்கு கூப்பிடுதே அரெஸ்ட் பண்றதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி இவங்க இதை கொண்டு வராங்க. அதே மாதிரி ரெண்டாவது பெட்டிஷன்லையும் அதே டாஸ்மாக் சொல்லுது, அதாவது இந்த சீசிங் ப்ரொசீஜர்ஸ் ப்ரொசீடிங்ஸை வந்து இடி சில விஷயங்களை வந்து எடுக்கிறாங்க. அதை இவங்க என்ன சொல்றாங்க, மணி லாண்டரிங் ஆக்ட்ல வந்து இந்த மாதிரியான அவங்களுக்கு பவர் இல்லை, அதால இவங்க வந்து இதை வந்து மேலும் ஃபர்தராக விசாரணை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொரு ரிட் பெட்டிஷனை லாஸ்ட்ல இதுல வந்து relative to investigation, enquiry etcetera relation இவங்களோட லிமிட் இல்லை, எங்க ஸ்டேட்ல இருக்கிற அதிகாரிகளை விசாரிப்பதற்கு ஸ்டேட்டு, அதாவது state without consent concern to concern the state, அதாவது எங்க எங்க தமிழக அரசின் கீழ் இருக்கிற அதிகாரிகளை தமிழக அரசு உத்தரவு இல்லாமல் அல்ல அனுமதி பெறாமல் நீங்கள் அந்த அதிகாரிகளை விசாரிக்க கூடாது.
ம். விசாரிக்கக்கூடாது.
இது வந்து basic structure of federalism federalism and separation of power, அதாவது என்ன சொல்றாரு, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது.
கூட்டாட்சி தத்துவம்.
கூட்டாட்சி தத்துவம்னா இவங்களோட பார்வையில மண்ணு திருடுவது, டாஸ்மார்க்கில் ஊழல் பண்ணுவது, கொள்ளையடிப்பது தான் கூட்டாட்சி தத்துவம். இப்போ ஏன் இந்த அதிகாரிகள் மீது இவர்களுக்கு இவ்வளவு அக்கறை அப்படின்ற ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது இல்ல.
ம்.
இப்போ இப்போ நான் சொன்ன ஒரு கணக்கு இருக்குல்ல, குவார்டருக்கு பத்து ரூபா, ஒரு டாஸ்மாக் கடையில் ஒரு நாலஞ்சு பேர் வேலை செய்யறாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு சாதாரணமாக ஒரு இருபதாயிரம் குவார்டர் விற்கணும் ரெண்டு லட்ச ரூபாய்.
ம். ம்.
ரெண்டு லட்ச ரூபாய் அந்த நாலு பேர் பங்கு போட்டு ஆளுக்கு ஐம்பதாயிரம் எடுத்து போயிட முடியுமா?
போமாட்டாங்க.
அது எப்படி முடியும்?
ம்.
ஏய் ஏன்னா ஒரு சம்பளமே இருபதாயிரம், நீ ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் சம்பாதிப்பியா அப்படின்னு மேல இருந்து அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்கல்ல.
ம். ம்.
அப்போ இந்த ஊழியர்களை நீங்கள் விசாரித்தால், ஐயா இவ்வளவு வருது, இதில் நாங்க கிள்ளி கொஞ்சம் எடுத்துக்கிறோம், அள்ளி அங்க கொடுத்துறோங்க ஐயா அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்கன்றதன் அடிப்படையில தான் இவங்களை நீங்க வந்து விசாரணைக்கு அழைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இந்த மூணு வழக்குல எல்லாம் எல்லாருமே பெரிய பெரிய அதிகாரிகளை வைத்து வந்து பண்ணாங்க. கடைசியில் என்ன சொல்லுது court, the Directorate of Enforcement is liable to proceed with all further action under P M L P M L A ஆக்ட்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நீங்க இந்த மணி லாண்டரிங் சட்டப்படி நீங்க எல்லா விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்ற கோர்ட்டு இந்த தீர்ப்பை நேற்று நீதியரசர்கள் சொல்லி இந்த வழக்கு எல்லாமே டிஸ்மிஸ் செய்யப்பட்டது.
ம். ம்.
இப்போ இப்போ ஃபர்தராக வந்து இடி வந்து சம்மன் கொடுத்தாங்கன்னா அதிகாரிகள் போய் ஆமாங்க இது மாதிரி நடந்ததுங்க, இதில் நாங்கள் கிள்ளிக்கணுங்க, அவங்க அள்ளிக்கினாங்க அப்படின்னு சொன்னால் அல்லன்னு அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இவங்க புதுசாக ஒன்று சொன்னாங்க, இவங்க வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு சட்டம் போட்டு வச்சுருக்கோம், வந்து இந்த மாதிரி சென்ட்ரல் என்ஃபோர்சிங் அத்தாரிட்டிஸ் வந்து வித்தவுட் தமிழ்நாடு பர்மிஷன் எங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றத வாதத்தை மெயினாக இவங்க வச்சாங்க.
புரியுது. ம். ம்.
அதுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் என்ன சொல்லுச்சு, நாங்கள் வந்து புதுசாக ஒன்றும் வரல, ஆல்ரெடி வந்து ஏற்கனவே ஒரு ஏழுலேருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு எஃப்ஐஆர் இதில் வந்து Prevention of Corruption Act nineteen eighty எயிட்டில் இது வந்து பதிவு பண்ணப்பட்ட எஃப்ஐஆர்களில் பணம் எங்கே சென்று கருப்பு பணம் வெள்ளையாச்சுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம். ம்.
நாங்கள் புதுசாக இதில் வந்து பிடிச்சி ஒரு ஊழல் நடந்திருக்குன்னு போடலை, ஏற்கனவே போடப்பட்ட எஃப்ஐஆர்ல இந்த பணம்லாம் என்ன ஆச்சுன்றதுக்காக தான் வந்திருக்கிறோம் அப்படின்ற வாதத்தை ஈடி தரப்புல வைக்கப்பட்டு இன்றைக்கு இது ஒரு முழுமையான நிலைமைக்கு வந்திருக்கு.
ம். ம். புரியுது சார். சார், விசாரணை என்ற பேர்ல மனித உரிமை மீறலை வந்து இவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க.
இதுதான் இது விஷயம்.
எங்களுடைய அதிகாரிகளை, நிர்வாகிகளை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஒரு இருட்டு அறையில வச்சு வச்சிருக்காங்கலாம் சொல்றாங்க.
அதாவதுங்க, ஒவ்வொரு விசாரணைக்கு பிறகும் பஞ்சகம்மான்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
அதாவது இந்த விசாரணை முறை எப்படி நடத்தப்பட்டதுன்னு அதிகாரிகிட்ட எழுதி வாங்குவாங்க.
ம்.
அதுல ஒருத்தரும் வந்து என்ன துன்புறுத்தாங்கன்னு எழுதலையே, அதையும் நீதிமன்றத்தில் சொல்றாங்க.
ம்.
எல்லா அதிகாரிகளும் கண்ணியமாக நடத்தப்பட்டார்கள் என்று எங்க கிட்ட குறிப்பு எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்புறம் எப்படி யாரை வந்து நாங்க வந்து அரெஸ்ட் பண்ணோம்?
ம்.
இல்ல அரெஸ்ட் பண்ண வரணும்ல.
ம்.
சி பெண்களை ஒரு இருட்டார் இருட்டாரில் போட்டு என்ன பண்ணானுவா
ம்.
அதையா சொல்லுங்க. அப்போ அந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் நடந்திருந்தா பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் போய் புகார் கொடுத்துருக்கணும்.
ம்.
யாராவது போய் புகார் கொடுப்பாங்க? ஏ நம்ம ஏதோ நோண்டி வந்து நோண்டி தின்னோம், நுங்க தின்ன மாட்டோம், நமக்கு என்ன இருக்குது அப்படிதானே எல்லாமே இருப்பாங்க.
ம். ம்.
அதால பாதிக்கப்பட்டவர் நேரடியாக இதுல புகார் இல்லை. அரசாங்கம் தான் சொல்லுது, ஏங்க மண்ணை திருடினாங்க, திருடினாங்களா இல்லையா? மண்ணை திருடினதை கண்டுபிடிச்சி மண் யாரோட கண்ட்ரோலு? Revenue control. கலெக்டருக்கு வந்து சம்மன் கொடுக்குறாங்க இடி. ஓ ஏங்க திருடினாங்க, திருடலைங்க, அதே மண் அப்படியே தாங்க இருக்குது, நீங்க சும்மா தப்பா அளந்துட்டீங்க, வந்து அளந்து பாருங்க, நானே வரேங்க இப்படிலாம் சொல்லணும். இல்லை இல்லை ஐயா அதிகாரி நீ விசாரிக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஏன் அதிகாரி கூப்பிட்டா ஐயா நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் வந்து அரசு அதிகாரிகள், நான் கலெக்டரு, என்னை வந்து இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக வச்சுருக்காங்க.
ம்.
அரசாங்கம் நினைச்சா என்னை புள்ளியியல் துறைக்கு குடோனுக்கு எங்கன்னா போய் என்னை வந்து சும்மா உட்காந்துங்கிற வேலைக்கு கூட அனுப்பிச்சிடுவாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து அமைச்சர்களை மீறியோ மாவட்ட செயலர்களை மீறியோ நாங்கள்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிடுவாங்கன்றதுக்காக அதிகாரிகளை விசாரிக்க கூடாது.
ம்.
அதிகாரிகளை காப்பாற்றணும்ல சார். நீ அதிகாரியை காப்பாத்து காப்பாத்து அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
ஒரு பொருள் திருடு போயிருக்குல்ல,
புரியுது.
ஒரு லாக்கர் ஒரு ஆபீஸ் இருக்கு, ஒரு செக்யூரிட்டி வெளியில டியூட்டியில இருக்காரு, உள்ள இருக்கிற பொருள் வந்து திருடு போயிடுச்சு.
ம்.
ம் போலீஸ் வந்து விசாரணை பண்ணுனா நீ வந்து வாட்ச்மேனை வந்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
ம். ம்.
வாட்ச்மேனை தானே விசாரிக்கணும். யோ என்னையா நீ நைட்டு முழுக்க இங்கே உட்காந்துக்கிற, எத்தனை மணிக்கு ஆள் உள்ள வந்தான், எத்தனை மணிக்கு பூட்டை உடச்சான், நீ என்ன பிடிங்கி இருந்த, நீ இதை பாதுகாக்க வேண்டியது தானே உன்னோட வேலை, உன்னோட கடமை தானே, அதுக்காக தான் நீ சம்பளம் வாங்குற, எங்கேயா போயிருந்த? இல்லை திருட வந்த உடனே கண்ணை முடிக்கினியா? இல்லை சார் எத்தனை மணிக்கு வரைக்கும் சொல்லுங்க, நான் வந்து அந்த நேரத்தில் வெளியே போயிடுறேன், ஏன் கண்ணு எதிரில் திருடாதீங்க அப்படின்னு சொன்னியா? என்ன ஏதுன்னு அந்த செக்யூரிட்டியை விசாரிச்சா தானே தெரியும்.
ம்.
அப்போ ஒரு மண்ணுக்கு செக்யூரிட்டியான ஒரு ரெவென்யூக்கு ஹெட்டாக இருக்கிற கலெக்டரை விசாரிக்க கூடாதுங்கிறது எப்படி சரியா இருக்கும்? நம்ம இது ஒன்றா இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சு அப்படிலாம் பேசலாம். இப்போ நான் கணக்கெல்லாம் சொன்னேன்ல, இந்த கணக்கெல்லாம் கேட்டால் திமுகலாம் ஏய் பெரிய புடிங்கி ஒரு கணக்கெல்லாம் சொல்றாருன்னுவான்.
ம். ம்.
என்ன சொன்னாலும் ஒன்றும் நடக்காது, பார்த்துங்க, ஒன்றும் நடக்காது.
புரியுது சார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து டாஸ்மாக் ஊழியர்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுக்கிறப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, செந்தில் பாலாஜியும் அதாவது அமைச்சரும் முதல்வரும் சேர்ந்து இந்த நாங்க அதிகமா வித்த காசை பங்கு போட்டுக்கிட்டாங்க, எங்க நடுத்தருவில் விட்டாங்க, அதாவது எங்களுக்கு வந்து முழு நேர பணின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க, முழு நேர பணியும் இல்லை, நிரந்தர பணியும் இல்லை, வாரிசுதாரர்களுக்கு பணியும் இல்லை, வாரிசு முதல்வராக இருக்கக்கூடிய முதல்வர் அந்த பணியை கூட நிரந்தரம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
உண்மைதானே இது?
ம்.
அதான் நான் முதல்ல சொன்னேன், ஒரு கடையில் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபா வருதுன்னா அஞ்சு லட்ச ரூபாய் அஞ்சு பேர் பிரிஞ்சு பங்கு போட்டுக்க முடியாது.
ம்.
இது மேலே வரைக்கும் போகுது. அப்படியே வந்து அரசுக்கு தெரியாமல் ஒரு பத்து ரூபா வாங்கினார்னா பிரச்சனை ஆகிற போது அந்த ஸ்டாஃப் எல்லாமே சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள். சார் இது ஒரு பெரிய சார். இது நம்ம இப்போ நம்ம பிடிஆர் சொன்னார்ல தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ்னார்ல, எதுல எதுல தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ்?
ம்.
இதுல தான்.
ம்.
This is not leakage, this is breakage.
ஓ.
ஒரு குழாயிலேருந்து முப்பது சதவீதம் தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்னா என்ன சார், குழா ஒஞ்சி போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
சும்மா ஒரு ரெண்டு சொட்டு லீக் ஆச்சுன்னா நூலை போட்டு டைட் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்படி ரெண்டு சொட்டு லீக் ஆகலையா, பொத பொதன்னு ஊத்துதே. இதுல ஒரு முப்பது சதவீதம் ஊத்துது, குழா டேப் வழியா ஒரு எழுபது சதவீதம் ஊத்துது. அப்ப உடஞ்சி இங்க ஒரு சப் குழா இருக்குல்ல, அதுதான் பிடிஆர் சொன்னார்ல.
ம்.
அப்படி இருக்கிற போது இந்த ஊழல் வந்து ஒரு மட்டத்தோட இருந்தோம், அதிகாரியோட இருந்துட்டோம் அப்படிலாம் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
இது வந்து இவங்க மட்டும் இல்லை, பொதுவா இது வந்து நடக்கும். என்ன ஒண்ணு இதுல கொஞ்சம் கூடுதலா நடக்குது.
ம்.
இன்னொன்னு இது இதுல வந்து இடி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாட்லிங் கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, இவங்க தான் இதுக்கு வந்து புரோக்கராகவே செயல்படுறான், இது அதிகமாக விற்கிறதுக்கு.
ம். ம். ம்.
அவர் என்ன சொல்றான், இந்த டாஸ்மார்க்கோட இந்த சரக்குகளை ஏத்தின்னு வர்றதுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் இருக்குல்ல, அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே வந்து நூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்துக்குதுன்றாங்க.
ம்.
எங்க வண்டி ஏத்தின்னு வரதுல நூறு கோடி ரூபாய்.
ம்.
அதே மாதிரி இந்த பாட்லிங் கம்பெனிலாம் இருக்குல்ல, ஒரு ப்ராப்பராக ஒரு பேன் நம்பர் இல்லை, ஒரு ஜிஎஸ்டி நம்பர் இல்லை, எவனோ ஒருத்தர் ஆரம்பிச்சு எவனோ ஒருத்தர் கொடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ உற்பத்தி செய்யப்படுகிற பாருங்க, in order favourite of distillery companies excess charges of rupees ten to thirty per bottle by the TASMAC outlets involving the officials of TASMAC etcetera. பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் கூடுதலாக வாங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதை சொல்கிறான்ல, அஃபீஷியல் ஆஃப் டாஸ்மார்க், அஃபீஷியல்ஸ் ஆஃப் டாஸ்மாக்னா அதை தாண்டியும் போவோம்ல.
ம். ம்.
இப்போ வந்து இந்த இப்போ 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 இடி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்படி சொல்லுவோம், நான் சொல்கிற கணக்கெல்லாம் விட்டுருங்க, ஒரு நாற்பதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி இதெல்லாம் விட்டுருங்க, ஆயிரம் கோடி இடி சொல்லியிருக்கு.
ம்.
இது டாஸ்மார்க் எம்டி இருக்கார்ல, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவருக்கு கீழே மாவட்டந்தோறும் வந்து மேனேஜருங்க அவங்க இவங்க டாஸ்மார்க் கோடி இருப்பாங்களே.
ம். ம்.
இப்போ இந்த ஆயிரம் கோடி அம்பத்தூரில் இருக்கிற குடோன்ல இருந்து கன்னியாகுமரியில் இருக்கிற கடையில வேலை செய்வாங்கல்ல ஒருத்தர், ஒரு அஞ்சாறு பேர் வேலை செய்வாங்களே, அவங்களே பிரிச்சுன காசாயுது ஆயிரம் கோடி.
ம்.
இடி ஆயிரம் கோடின்ட்டான் சொல்லிட்டாங்க.
ம்.
இந்த ஆயிரம் கோடி ரூபாய் இவங்களா பிரிச்சுனாங்களா?
புரியுது.
எப்படி இது?
புரியுது.
அதால இது வந்து பெரிய இடம் வரைக்கும் போகும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு பிரச்சனை பண்ணி இவங்க பண்றாங்க. சார் ஒன்றும் இல்லை, நூறு கோடி ரூபாங்க
ம்.
டெல்லியில. அதில் அரவிந்த் கெஜ்ரிவால் நூறு கோடி ரூபாய் கமிஷன் வாங்குறார். அந்த மனுஷன் இப்படி பிளாக்ல கூட சரக்க, இப்பா பத்து கேஸ் கூட நம்ம ஒரு பத்து கேஸ் சேர்த்து வித்துருங்கப்பா அப்படி கூட அவர் சொல்லலை.
ம்.
சில கம்பெனிகளுக்கு சில ரிலாக்ஸேஷன் பண்றாரு. நீ பீருக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா ஒரு பாக்ஸுக்கு நாங்கள் வந்து டியூட்டி போட அதை எடுத்துருங்க, ஒரு மூணு மணி வரைக்கும் நீங்கள் விற்றுக்கலாம், ப்ரைஸை நீங்களே கூட ஏற்றுறது இறக்குறது டிஸ்கவுண்ட் கொடுக்குறது அதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு கொஞ்சம் அவங்களுக்கு பர்மிஷன் தராரு.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள ஃப்ரீ பண்ணி விடுறாரு.
ம்.
அதுக்கு அவருக்கு வந்து நூறு கோடி ரூபாய் வந்து லஞ்சம் தரப்பட்டதாகவும் காசு தரப்பட்டதாகவும், அந்த காசு போய் கோவாவில் நடந்த தேர்தலுக்கு, ஆமாம் அங்கே இருக்கிற ஆம் ஆத்மி கட்சியினர் ஆமாம் எங்கள் தேர்தல் செலவுக்கு காசாக தான் கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு பார்ல, அந்த ஏர்போர்ட் காம்ப்ளெக்ஸில் பாரை திறக்கிறாங்க. அதுக்கு அடிப்படை லைசன்ஸ் இல்லாமல் அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால் ஏர்போர்ட் அத்தாரிட்டி அதை ரிஜெக்ட் பண்ணுது.
ம்.
அப்போ அந்த காசு வந்து அவங்களுக்கு போகக்கூடாது. அதாவது ரூல், டெண்டரில் நீ வந்து உரிய ஆவணமின்றி பங்கு பெற்றினா நீ கட்டுக்கிற இஎம்ஐ வந்து உனக்கு வந்து திருப்பி தரப்படுவாது. ஆனால் அந்த இஎம்ஐ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ரூபாயை அந்த துணை முதல்வர் வாங்கி விட்டதாகவும், அவர் தான் டாஸ்மார்க் இன்சார்ஜ் அங்கே, அவர் வாங்கி விட்டதாகவும் தான் குற்றச்சாட்டு ஆகும்.
ம்.
மொத்தமே அப்போ நூறு ப்ளஸ் ஒரு பத்து நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு முதலமைச்சர் தன் பதவியை இழக்கிறார்.
ம்.
அப்புறம் பெயிலில் வந்துட்டு கையெழுத்து போடாத கஸ்மாலமாக இருக்கிறார்.
ம்.
அப்படி இருக்கிற போது இங்கே வந்து ஆயிரம் கோடின்றாங்க, பத்தாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி, என்னவோ மேலே இருக்கிறவன் தான் பார்க்கணும்.
சார், இதுல வந்து இடி வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்றப்போ நமக்கு வந்து ஐ விட்னஸா ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றோம். ஆனா அந்த கரண்ட் பில்ல இபில ஏதோ வந்து ஒரு குளறுபடி நடந்தது, அதை வச்சுதான் இவங்க கண்டுபிடிச்சாங்கன்ற ஒரு கேஸ்.
இல்லை, அதாவது மெட்டீரியல் எவிடன்ஸ் எப்படி கலெக்ட் பண்ணுறாங்கன்னா, ஒரு கம்பெனி ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னால் இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னால் இத்தனை யூனிட்டுக்கு மின்சாரத்தை பயன்படுத்தி ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்சம் கேஸ் தயார் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த கரண்ட் எத்தனை யூனிட் ஓடுதுன்னு பார்க்குறான். அதே இப்போ அதாவது ஒரு போன ஆட்சி அப்படி வைப்போம், அப்படி சொன்னால் ஈஸியாக புரியும்.
ம்.
ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் இத்தனை யூனிட் கரண்ட்டு வந்து இந்த கம்பெனியில் வந்து யூஸ் ஆச்சு.
ம்.
அப்போ இவங்க இத்தனை கேஸை வெளியே விட்டாங்க.
ம்.
இப்போ அதே யூனிட் இவ்வளோ யூனிட் செலவாயிருக்கு, ஆனால் வெளியான கேஸ்கள் வந்து பாதியாக குறைஞ்சிருக்குன்னா அப்போ கரண்ட் என்னையாச்சு, கம்பெனி ஓடி இருக்கும்ல, அப்போ அந்த சரக்கு எங்க? அப்படிதான் அவங்க கால்குலேட் பண்ணி பிடிக்கிறாங்க. ஏன்னா வேற என்ன எவிடன்ஸ் இருக்கும்?
ம்.
அதே மாதிரி இந்த மொலாசிஸ் என்ன பண்ணீங்க, எத்தனை நாள் எத்தனை நாள் அந்த அளவு. இதுக்கு வேற ஒரு தாசில்தார் அங்கேயே இருப்பார், தமிழ்நாட்டு தாசில்தார். அவரோட வேலையை அந்த ஸ்பிரிட்டை திறக்கிறது, அதை என்ட்ரி போடுறது, எவ்வளோன்னு திறக்கிறது, அதை மூடுறது, என்ட்ரி போடுறது. அவர் இல்லாமல் அதை திறக்க முடியாது. எல்லாம் கூட்டு களவாணிகளாக சேர்ந்து இதை வந்து இப்போ ஒரு ஒரு நூறு எம்எல் ஸ்பிரிட்டில் இவ்வளோ சரக்கு தயாரிக்கலாம்னு இல்லை, அதை நீங்கள் போய் சொல்ல முடியாதுல்ல.
ம். ம்.
அப்போ இது எல்லாம் சேர்த்து தான் அவங்க வந்து இப்போ எப்படி மண்ணை வந்து சேட்டலைட் மூலமாக கண்டுபிடிச்சாங்களோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
புரியுது.
நம்மகிட்ட தான் வந்து கேட்டால் தான் நம்ம தான் பட்டு பண்ணி சொல்லிடுவோமே, எப்பா கோர்ட்டுக்கு ஏற்றுப்பா எங்களை, நாங்கள் சாட்சி சொல்கிறோன்னு.
ம். ம்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே சார், இது கை கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே சார்.
புரியுது. இந்த ரெண்டு துறைக்கும் அமைச்சரா இருக்கக்கூடிய செந்தில்பாலாஜி அவர்களை வந்து நீங்க அமைச்சரா இருக்கணுமா இல்ல ஜாமீன்ல இருக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
இல்லை,
திங்கட்கிழமைக்குள்ள முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
அது வந்து டாஸ்மார்க் வழக்குக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
புரியுது.
அது வந்து அந்த வேலை வாங்கி தரதா ஏமாத்தின வழக்கில் இவங்க வந்து சொல்கிறாங்க, ஐயா இவர் வந்து அமைச்சராக இல்லை எம்எல்ஏவாக தான் இருக்காரு, அதெல்லாம் பார்த்து போட்டு பெயில் கொடுங்கன்னு கெஞ்சுறாங்க.
பண முறைகேடு.
ஏற்கனவே ஒரு இரண்டு வழக்கிலே முன்னுதாரணமாக காட்டுறாங்க. நீண்ட நாள் சிறையில் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க எஃப்ஐஆர் மட்டும் போட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு அந்த கேஸ் நகரல. அப்படிங்கிற போது அதை காரணம் காட்டி எங்களையும் பெயிலில் ஒன்றுன்னு இவங்க சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் சரி போ பெயிலுக்கு போ, அப்புறம் திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து கைது போடு, அப்புறம் மாதத்தில் முதல் சாட்டர்டே வந்து நீ என்கொயரிக்கு ஆஜராயிடணும், அப்படிலாம் சில கண்டிஷன் கொடுத்து இதை அவங்க பாஸ்போர்ட் கொடு, இல்லைன்னா ஓட்டுற போகிறேன் அப்படின்னு பாஸ்போர்ட்லாம் வாங்கி வச்சுருந்தா அவர் வந்து பெயில் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அப்போது சாதாரண நபராக பெயில் வாங்கியவர் ரெண்டாவது நாள் அமைச்சராகிறாருன்னா அவரோட அந்த பரிவாரங்களே மாறுதில்லை, அவரோட பவர் மாறுதில்லை.
ம். ம்.
அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர் போய் கேட்குறாரு, சார் இவர் வந்து அமைச்சராகிட்டாரு, இந்த கேஸ் ஒழுங்காக நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அதால் ஒன்று பெயிலை கேன்சல் பண்ணுங்க, இல்லை வந்து இவர் தூக்கி உள்ளே போடுங்க அப்படின்னு பிறகு அப்போ நீதிமன்றம் ஆச்சரியமாக கேட்குது, ஏப்பா உண்மையிலேயே நீ அமைச்சராகிட்டியா, எப்படி யார் யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டுட்டு இது ஒரு ரெண்டு மாசமா ரெண்டு மூணு மாசமா நடக்குது.
ம். ம்.
நம்மளாம் தான் பட்டுன்னு தீர்த்தே ஒன்று ராஜினாமா பண்ணுறியா இல்லை உள்ள போறியா, நான் பெயில ராஜினாமா பண்ணணும்.
ம். இல்ல, நாலு முறை கேட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ அதுதான் சொல்ல, ஒரு ரெண்டு மாசமா அது நடந்துருக்குது.
நாலு முறை கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம்.
இப்போ இறுதியாக மண்டே வந்து ஒரு டெட்லைன் வச்சிருக்காங்க, பார்ப்போம்.
ஆமா.
நீதிமன்றத்தில் வந்துங்க இந்த சினிமாவெல்லாம் திடீர்னு ஒன்றும் அரசாங்கம் அதாவது நீதிபதிகள் கேட்கிற கேள்விக்கு நம்மக்கிட்ட ஒன்றும் விஷயம் இல்லைன்னு வச்சுங்க, வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னுவாங்க, I'm not in the mind, senior மட்டும் தான் அதை பேச முடியும், கொஞ்சம் அர்ஜென்ட் பண்ணி கொடுங்க, பதில் என்கிட்ட இல்லைன்னு அரசாங்கத்தை கேட்டு வாங்கிடுறேன்.
புரியுது.
அடுத்து ஏறிக்கு சீனியர் போக மாட்டார், ஜூனியர் போய் சீனியர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, ஒரு இயரிங் கொடுங்க ப்ளீஸ் மயிலாட்னா, இல்லை இல்லை உடனே விசாரிச்சாங்கலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, அது ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குல்ல, சரிங்க.
ம். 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 புரியுது.
இப்படி தானே எல்லா கேஸும் அப்படி இழுத்துக்கினே போகுது.
ம்.
அப்படி கூட வாய்ப்பு இருக்கலாம். பட் ஆனால் டெட்லைன் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இவங்க எதுவும் இதில் ட்ரிக்ஸ் பண்ணாமல் இருக்கணும்.
ம். திமுக தரப்புல இருந்து சட்டம் எல்லாருக்கும் சமம் தானே, ஜெயலலிதா அவர்கள் உள்ள இருந்து வெளியே வந்தவொடனே முதலமைச்சர் ஆனாங்க, அதே போல அசாம்ல வந்தாங்க, அதே போல பல மாநிலங்கள்ல இருந்திருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இந்த கெடு ஏன் நீதிமன்றம் கொடுக்கணும்? நீதிமன்றம் பாஜகவினுடைய ஆள் கைக்கூலியா செயல்படுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கிறாங்க.
ஜெயலலிதா குற்றம் சாட்டப்பட்டவர், ம் சரி தண்டனை கொடுத்தாங்க போனாங்க.
ம்.
இவர் வந்து ஜெயலலிதா எந்த கலாச்சாரம், ஆம் நான் இந்த குற்றத்தை செய்தேன்னு ஒப்புக்கினாங்களா?
ம்.
நீதிமன்றத்தில் நிரூபணமாகுது, புரியுதா?
புரியுது.
ஆனா செந்தில்பாலாஜி ஆம் நான் இந்த குற்றத்தை செய்தேன், ஆ நான் வந்து வேலை வாங்கி தர்றதா காசை வந்து வாங்கினேன், தரல, அவங்க போய் புகார் கொடுத்தாங்க, பிரச்சனை ஆன பிறகு வாங்கின காசை திருப்பி கொடுத்துட்டேன்.
ம்.
ஒன்று நீ வாங்கலேன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, அது ட்ரையலில் முடிப்பாகட்டும். ஆமாங்க நான் வாங்கினேங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு அமைச்சர் தன்னுடைய பதவியை பயன்படுத்தி அரசாங்க வேலையை விற்றுருக்கிறார் தானே அர்த்தம்.
ம்.
தப்பு தானே?
ம்.
அப்ப நீ ஒற்றுக்கொண்டு ஒத்துக்கொண்ட குற்றவாளி. நீ நீ சும்மா வந்து நான் வந்து இது ட்ரையலு வந்து செந்தில் பாலாஜி தண்டிக்கப்பட்டாராலாம் சும்மா நீங்க பேசிக்கலாம்.
ம்.
ஆமாங்க நான் தப்பு செஞ்சுட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க ஏஜமா அப்படின்ற கருத்தான் இது.
ம்.
அதால வந்து அவன் பாதிக்கப்பட்டவர் சொல்றாங்க, இந்த வழக்குல வந்து பலர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து சாதாரண கண்டக்டர் டிரைவருங்க, அவங்க எப்படிங்க இவருக்கு அமைச்சருக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்க.
ம்.
வாதத்தை நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்கிறது. அதே மாதிரி கவர்மெண்ட்ல சில அபிஷியல்கள் இப்போது நீதிமன்றத்துக்கு வர மறுக்கிறார்கள்.
ம். ம்.
அப்படிங்கிற போது இந்த வாதம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
புரியுது. செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன்.
எங்க அமைச்சராக இருக்கணுன்றீங்களா வேணான்றீங்களா?
ம்.
இல்லை உங்களுக்கு என்ன கட்டிங் கிட்டிங் எதனா வருதா?
இல்லை.
ஆ நீதிமன்றம் முடிவு பண்ணுங்க. ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்களேன், என்ன ஆகிட்டு போகுது?
ம்.
ஆ இன்னும் அடுத்து ஒரு அமைச்சர் வந்தாருன்னா அப்படியே டாஸ்மார்க்கில் எப்போ என்ன நூற்றி நாற்பதா உனக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ப்பா போப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க.
புரியுது. ம். இதுல அமைச்சர் முத்துசாமி வந்து பல மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சொன்னாருங்க.
யார் வந்தாலும் என்ன பண்ணாரு?
இதுல இப்போ பத்து மணிக்கு வந்து டாஸ்மாக் திறக்கணும், பல ஊழியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க எல்லாம் கூட சொன்னாரு.
சரி சொன்னாரு, செஞ்சாரா?
ம். ம்.
செஞ்சாரா?
புரியுதுங்க.
செய்ய முடியாதுங்க.
ம்.
இது நாம நினைக்கிற மாதிரி ஒரு அமைச்சர் முடிவு பண்ற விஷயம் இல்லை.
ம்.
இது ஒரு பெரிய விஷயம்.
புரியுதுங்க.
அதாவது அரசாங்கம் பெருசா, அந்த ஒரு மூணு பேர் மேல ரெய்டு விட்டாங்க, அவர்கள் பெருசான்னா அவர்கள் தான் பெரியவர்கள்.
ம்.